ரெடியா? ரெடியா? ரெடிண்ணே.
கருவாளக்கரையா. வணக்கம். மயிலாடுதுறை கருவாழக்கரை பகுதியில் அமைந்திருக்கின்ற சிவபுரம் சிவாகம பாடசாலையினுடைய குருநாதர் சிவாச்சாரியார் சுவாமிநாத குருக்கள் அவர்களின் 60ஆம் ஆண்டு மணிவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 40 ஆண்டு காலமாக சிவபுரம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த பகுதியிலே சிவாகம பாடசாலைகளை நடத்தி வருகிறார். உலகத்தின் பல பகுதிகளிலே இந்த வேத பாடசாலையிலே பயின்ற மாணவர்கள் புதிய ஆலயங்களை உருவாக்கி கும்பாபிஷேகம் செய்து மலேசியாவாக இருக்கலாம், லண்டனாக இருக்கலாம், இப்படி உலகத்தினுடைய பல பகுதிகளில் இந்த மாணவர்கள் சிறப்பாக ஆன்மீக சேவை செய்து வருகிறார்கள். தமிழகம் ஒரு புனிதமான சிவபூமி. இங்கே ஆதீனங்கள் எல்லோரும் எழுந்தருளி இருக்கிறார்கள். இந்த உலகத்திலேயே அதிசயத்தக்க வகையிலே சதாசிவ மூர்த்தியினுடைய சிலை 27 முகங்கள் கொண்ட சதாசிவ மூர்த்தி. அந்த சதாசிவ மூர்த்தி 21 அடி உயரம் கொண்ட அந்த மூர்த்தியினுடைய சிலை இங்கே ஸ்தாபிக்கப்படுகிறது. அஷ்டதசபுஜம் 18 கைகளை கொண்ட துர்கா தேவியினுடைய சிலை இங்கே வழிபாட்டிற்கு. இன்றைக்கு இந்த திருக்கோயிலுக்கான அடிக்கல் நாட்டு விழா. இந்த இடத்திலே 150க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்கி வேதங்கள் பயிற்சி எடுக்க, அதே போல ஆயிரக்கணக்கான கோமாதாவை பராமரிக்க இந்த சதாசிவ பீடத்தின் சார்பிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அடிக்கல் நாட்டு விழாவிலே தமிழகத்திலேயே மிக பழமையான ஆதீனம், இந்திய நாட்டினுடைய நாடாளுமன்றத்திலே செங்கோலை இடம்பெறச் செய்திருக்கின்ற நம்முடைய திருவாவடுதுறை ஆதீனம் குருமகா சன்னிதானம் அவர்களும், அதே போல பேரூர் ஆதீனம் குருமகா சன்னிதானம் சாந்தலிங்கம் மருதாச்சல அடிகளார் அவர்களும், இன்னும் பல்வேறு பகுதிகளிலே இருந்து வருகை தந்திருக்கின்ற ஆதீனங்கள், பீடாதிபதிகள், தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய புகழ்பெற்ற ஆலயங்களின் சிவாச்சாரியார்கள் எல்லோருமே இன்றைக்கு இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இந்த நற்பணி, இந்த ஆன்மீக பணி, சனாதன தர்மத்தினுடைய இந்த அறப்பணி மென்மேலும் தலை தோங்க வேண்டும். அதற்காக நாங்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியிலே இந்து மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் பங்கெடுத்துக் கொண்டு சிறப்பு செய்திருக்கின்றோம். தமிழகத்திலே ஆன்மீக ஆட்சி அமைய வேண்டும்.
இந்த திராவிட மாடல் ஆட்சி என்கிற போர்வையிலே தொடர்ந்து ஆன்மீகத்தை குறிவைத்து தாக்குதல் நடைபெற்றது. சனாதன தர்மத்தை கொசு, டெங்கு, மலேரியா என்று இழிவுபடுத்தினார்கள். இங்கே தருமை ஆதீனம் குருமகா சன்னிதானத்தினுடைய பல்லக்கு திருவிழாவுக்கு தடை ஏற்படுத்தினார்கள். முருக பக்தர் மாநாடு வெகு சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. அந்த மாநாட்டிலே பங்கேற்று ஆன்மீக கருத்துக்களை பேசிய எங்கள் குருமகா சன்னிதானம் சிரவை ஆதீனம் குமர குருபர சுவாமிகள் மீது வழக்கு. நம்முடைய ஆதீனங்களுக்கும் மடாதிபதிகளுக்கும் இந்த திராவிட மாடல் அரசு ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்துகிறது. இந்த நிலைமை மாற வேண்டும். நாமார்க்கும் குடியல்லோம் நமனையஞ்சோம் என்கிற ஞான பரம்பரையிலே வந்தவர்கள் எங்கள் குருமகா சன்னிதானங்கள், ஆதீனங்கள். அவர்கள் மீது வழக்கு போடுவது, அவர்களை அவமதிப்பது என்பது தமிழகத்தையே அவமதித்தது போல் ஆகும். உடனடியாக குமரகுருபர சுவாமிகள் அவர்கள் மீது போடப்பட்டிருக்கின்ற அந்த வழக்கை வாபஸ் பெற வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கின்றேன். இன்னொரு ரொம்ப அதிர்ச்சியான செய்தி என்னன்னா, பாரத பிரதமர் நரேந்திர மோடியை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியவர் ஸ்டேன்ஸ் பாதிரியார், ஸ்டேன் சாமி அப்படிம்பாங்க. அவர் மோடியை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியதாக கைது செய்யப்பட்டு சிறையிலே இருந்தார். சிறையிலே இருக்கும்போது மரணம் அடைந்து விடுகிறார். திருச்சியிலே பிறந்தவர். அவருக்கு 80 வயதுக்கு மேல ஆகுது. மாவோயிஸ்டாக திகழ்ந்தவர். பீகார், சத்தீஸ்கர் போன்ற பகுதிகளிலே தீவிரவாத நக்சல்களுக்கு குருநாதராக இருந்து அங்கே மலைவாழ் மக்கள் அவர்களுடைய உரிமைகளை எல்லாம் பறித்து மோசடி மதமாற்றத்தை நிகழ்த்திய ஸ்டேன்ஸ் பாதிரியார் அவர் சிறையிலேயே மரணமடைந்து விடுகிறார். அவருடைய அஸ்தி என்று சொல்லி தமிழகத்திலே கிறிஸ்தவர்களை வந்து புதைப்பாங்க. அந்த அஸ்தி எங்க வரும்? ஆனா எல்லா இடத்துக்கும் அந்த அஸ்தி எடுத்துட்டு வந்தாங்க. கனிமொழி வரவேற்பு கொடுத்தாங்க. உச்சபட்சமாக நேற்றைய முன்தினம் திருச்சி விராதனூர் அந்த பகுதியிலே ஸ்டேன் சாமி என்று சொல்லக்கூடிய பாதிரியாருக்கு நரேந்திர மோடியை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியவருக்கு ஒரு உருவச் சிலையை திறந்து வைத்திருக்கிறார்கள். யார் பக்கம் இருக்கிறது இந்த திராவிட மாடல் ஆட்சி? ஏற்கனவே ராஜீவ்காந்தி கொலை இந்த மண்ணிலே நிகழ்ந்து இன்றளவும் தமிழகம் தலைகுனிந்து நிற்கிறது. எங்கள் தலைவர் அத்வானி அவர்கள் மீது கொலை முயற்சி வழக்கு. இங்க பைப் வெடிகுண்டு இந்த மதுரையிலே அத்வானிஜி வந்தபோது, கோவையிலே தொடர் குண்டு வெடிப்பு சம்பவங்கள், அத்வானியை கொலை செய்ய முயற்சி 30 வருஷம் கழிச்சு பிடிச்சிருக்கான். இப்போ நாகை தங்கமுத்து கிருஷ்ணன் மனைவிக்கு பகவத்கீதை அந்த புத்தகத்திற்குள்ளே பார்சல் குண்டு அனுப்பிய அபுபக்கர் சித்திக் 30 வருஷம் கழிச்சு இப்பதான் கைது பண்ணிருக்காங்க. ஆந்திரால அன்னமயா மாவட்டத்துல கைது பண்ணிருக்கிறாங்க. 30 வருஷமா பல குண்டுவெடிப்பு சம்பவங்களில் தொடர்புடையவன், பிரிவினைவாதி, பயங்கரவாதி யூனுஸ் என்பவனை கைது செய்திருக்கிறார்கள். 30 ஆண்டு காலமாக தலைமறைவாக இருந்தவர்கள். இப்ப பாத்தீங்கன்னா இந்த நக்சல் பாதிரியார் ஸ்டேன்சாமிக்கு சிலை திறந்திருப்பது என்பது நம்முடைய தேசியத்திற்கும் தேசிய ஒருமைப்பாட்டிற்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலை இன்றைக்கு இந்த திராவிட மாடல் அரசாங்கம் அந்த சிலை திறப்பு விழால கனிமொழி கலந்திருக்காங்க. அந்த சிலை திறப்பு விழால திருமாவளவன் கலந்து கொண்டிருக்கிறார். கலந்து கொண்டு மிக கடுமையாக பேசியிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மத்திய அரசு இதிலே தலையிட வேண்டும். மோடியை கொலை பண்ணவனுக்கு தமிழ்நாட்டில் சிலை என்பது என்ன வகையிலே? மோடியை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியவனுக்கு இந்த தமிழ்நாட்டுல சிலைன்னா அது எப்படி ஒத்துக்க முடியும்? அதை போய் கனிமொழி திறந்து வைக்கலாமா? மனசாட்சி இல்லையா உங்களுக்கு? கிறிஸ்தவர்கள் ஓட்டு போட வேண்டும் என்பதற்காக இத்தகைய மோசமான அரசியலிலே ஈடுபடலாமா? நாடு முழுக்க இன்னைக்கு நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர் நாடு முழுக்க சிவப்பு தீவிரவாதம், நக்சல் கம்யூனிச தீவிரவாதிகளை முழுக்க அழித்தொழித்து நல்ல நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறார். அதிலே வெற்றி அடைந்திருக்கிறார்கள். நக்சல் தீவிரவாதம் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனா தமிழ்நாட்டுல ஒரு நக்சலைட் ஸ்டேன்ஸ் பாதிரியாருக்கு அவர் ஒரு கிறிஸ்தவர் என்கின்ற காரணத்தினால் அங்கே சிலை திருப்பது தமிழக மக்களை அவமதிப்பது. உடனடியாக அந்த சிலையை அகற்ற வேண்டும். இந்து மக்கள் கட்சி நம்முடைய முதலமைச்சருக்கும் மேதக ஆளுநருக்கும் மத்திய அரசுக்கும் இந்த கோரிக்கை புகார் மனுவை அனுப்பி வைத்திருக்கிறது. அந்த நகலை நாங்கள் உங்களுக்கு கொடுக்கின்றோம். நம்முடைய தமிழகம் இன்றைக்கு நீர்வளம் நிறைந்த மாநிலமாக இருக்குது. மேட்டூர் டேம்ல அந்த 18 கண் மதகுலையும் தண்ணீர் சீறி பாய்ந்து வருது. டெல்டா விவசாயிகள் மகிழ்ச்சியா இருக்காங்க, தண்ணீர் திறந்து விட்டாச்சு. தண்ணீர் திறந்து விட்டா கடைமடை வரைக்கும் போகணும் இல்ல? அதற்கான ஏற்பாடுகள், மராமத்து பணிகள், அதற்கான இந்த நீர்நிலைகளை தூர்வாருகின்ற பணிகளை இந்த திராவிட மாடல் அரசாங்கம் முறையாக செய்யவில்லை. அந்த தடுப்பணைகள் போதிய அளவு இந்த டெல்டா பகுதியிலே இல்லாத காரணத்தினால் கடலிலே நீர் கலந்து வீணாகி கொண்டிருக்கிறது. எனவே உடனடியாக இந்த டெல்டா பகுதியிலே நீர்நிலைகள் தூர்வாரப்பட வேண்டும், மராமத்து பணிகள் நடைபெற வேண்டும், கடை மடை வரை தண்ணீர் சென்று சேருவதை உறுதி செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கின்றோம். அதே போல நெல் கொள்முதலிலே மூட்டைக்கு 40 ரூபா 50 ரூபா வாங்குறாங்க. ஊழல் நடக்குது, விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள். நெல்லுக்கு ஆதார விலை மத்திய அரசு நிர்ணயித்திருக்கிறது, அந்த விலையில தான் வாங்குறாங்க. ஆனா இங்கே ஊழல் தலைவிரித்து ஆடுகிறது, விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த தஞ்சை பகுதியிலே விவசாய விளைநிலங்கள் எல்லாம் எடப்பாடி அவர்கள் ஆட்சி காலத்திலே பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்னு அறிவிச்சார். ஆனா இன்னைக்கு இந்த பகுதி எல்லாமே இன்னைக்கு வீட்டு மனை பிரிவுகளாக மாற்றப்படுகிறது. நல்லா தெரிஞ்சுக்கங்க, TR Balu அவருடைய குடும்பத்துக்கான சாராய தொழிற்சாலை வயல்வெளியிலே அமைந்திருக்கிறது. எங்க அமைஞ்சிருக்குது இல்லையா?
டெல்டா மக்களின் விரோத அரசாக, விவசாயிகளின் விரோத அரசாக இந்த அரசு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பகுதி மக்கள் எல்லாம் இப்ப சமீபத்துல மின் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. கேட்டா என்னங்கிறாங்க, நாங்க வீட்டுக்கு உயர்த்தல, தொழிற்சாலைகளுக்கு மட்டும் உயர்த்திருக்காங்கிறாங்க. எப்படி புதிய மூலதனம் வரும், எப்படி தொழிற்சாலை வரும்? தொழிற்சாலையிலே மின் கட்டணம் உயர்ந்தாலும் அது ஒட்டுமொத்த மக்களை பாதிக்கும். மின் வாரியம் ஊழல் வாரியமாக இருக்கிறது, நிர்வாக சீர்கேடு இருக்கிறது. அதை சரி பண்ணாலே நஷ்டத்துல இயங்காது. ஆனா மின் வாரியம் நஷ்டத்திலே இயங்குகிறது என்பதை காட்டி இன்னைக்கு மின் கட்டணத்தை உயர்த்துவது, சொத்து வரியை உயர்த்துவது, பால் விலையை உயர்த்துவது, இப்படி பல்வேறு விதமான விலைவாசி உயர்வு அந்த சுமைகளை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இந்த ஆட்சி மாற்றத்துக்கு இன்னைக்கு தமிழகம் தயாராகிவிட்டது. தமிழகத்திலே இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே இந்த அரசு நீக்கப்பட வேண்டும். அது எதுலன்னா, அநியாயமா 24 பேர் கஸ்டோடியல் டெத், லாக்அப் டெத், காவல் நிலைய மரணம். அது இப்ப நடந்திருக்கக்கூடிய அஜித் குமார் மரணம் இருக்கே, அது காவல் நிலைய டெத் அப்படி எல்லாம் இல்ல. போலீஸ் இது வரைக்கும் ஆளுங்கட்சிக்கு ஏவல் துறையா இருந்து இந்து மக்கள் கட்சிக்காரங்க மேல வழக்கு போடுறது, பிஜேபி காரங்களை ஜெயில புடிச்சு போடுறது தான் போலீஸ் ஏவல் துறையா இருந்தது. ஆனா இப்போ ஏவல் துறை மாறி ஆட்சியாளர்களுக்கு ஏதோ அடிமை சேவகம் செய்வது போல கூலிப்படையாக இன்றைக்கு போலீசார் மாறி இருக்கிறார்கள் என்பதுதான் இன்னைக்கு அந்த அஜித் கொலையில தெரியுது. அந்த கொலை குற்றவாளிகளை பாதுகாக்க நினைக்கிறது. எனவே இந்த அரசாங்கம் மாற வேண்டும். அதை விட ரொம்ப ஆபத்து என்னன்னா, எங்க பார்த்தாலும் போதைப் பொருள், மெத்தபெட்டமைன் என்று சொல்லக்கூடிய போதைப் பொருள் கடத்திய திமுகவை சார்ந்த முன்னாள் நிர்வாகி இப்ப நீக்கிட்டாங்க, ஜாஃபர் சாதிக், அவருக்கு ஜாமீன் கொடுத்தாங்க. திமுக ஆதரவாக இருக்கிற குற்றவாளிகளுக்கெல்லாம் உடனே ஜாமீன் கிடைக்கும். ஆனா பிஜேபி இந்து மக்கள் கட்சி தொண்டர்கள் அரசாங்கத்தை விமர்சித்து ஏதாவது சொன்னா உடனே கைது, ஜெயில அட, போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி இல்லை. சென்னையிலே போராட்டம் நடத்திய திருப்பதி நாராயணனை போலீசார் தரதரன் பிடிச்சு இழுத்துட்டு போறாங்க, அடிக்கிறாங்க. நீதிமன்றம் மிக தெளிவாக உத்தரவிட்டிருக்கிறது, கொடிக்கம்பங்கள், சிலைகள் பொது இடங்களிலே இருந்து அகற்றப்பட வேண்டும். அறிக்கை கேட்டிருக்குது. தவறான அறிக்கையை நீதிமன்றத்துக்கு கொடுக்குறாங்க, தவறான அறிக்கை கொடுக்குறாங்க. ஆளுங்கட்சி கொடிக்கம்பத்துக்கு பாதுகாப்பு, ஆனா இந்து மக்கள் கட்சி கொடிக்கம்பம், பிஜேபி கொடிக்கம்பம், அதிமுக கொடிக்கம்பம்னா உடனே எடுத்துரு. ஒருதலை பட்சமாக இந்த அரசாங்கம் செயல்படுகிறது. பல நேரங்களிலே நீதிமன்றம் இந்த நாட்டுல சட்டத்தின் ஆட்சி நடக்குதா போலீஸ் ஆட்சி நடக்குதா நீதிமன்றம் கேள்வி கேட்குது. இப்ப இருக்கக்கூடிய மந்திரிகள் எல்லாருமே ஊழல் குற்றச்சாட்டிலே சம்பந்தப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுப்பதை தவிர்த்து விட்டு இன்றைக்கு ஒரு அராஜக ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சி மாற வேண்டும் என்பதற்காகத்தான் பிஜேபி அதிமுக கூட்டணி வெல்லும் கூட்டணியாக அமைக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் இந்து மக்கள் கட்சி சார்பிலே சென்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகம் மீட்போம் மக்களை காப்போம் என்கிற யாத்திரையை துவங்கி இருக்கிறார். நாங்கள் செங்கோல் வழங்கி அந்த யாத்திரை தமிழகம் முழுக்க பேராதரவு. நேற்று முதல் நாள் கூடின கூட்டமே பாருங்க. ஜெயலலிதா அம்மா 2011 திமுக ஆட்சியை அகற்றுவதற்காக முதல் கூட்டத்தை கோவையில தான் போட்டாங்க. அந்த ஆட்சி அப்பவே முடிவுக்கு வந்துருச்சு. அதே மாதிரி நேற்று எடப்பாடி பழனிசாமி, நயினார் நாகேந்திரன் இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த யாத்திரை ஒரு மிகப்பெரிய வெற்றி யாத்திரையாக அமைந்து கொண்டிருக்கிறது. மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுக் கொண்டிருக்கிறது. இது வெல்லும் கூட்டணியாக மாறும். மீண்டும் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக வரப்போகிறார். கடந்த காலத்திலே 4 ஆண்டு காலம் எடப்பாடி நல்லாட்சி கொடுத்தார். எடப்பாடி ஆட்சியில தண்ணி பிரச்சனை இல்ல, கரண்ட் கட்டு பிரச்சனை இல்ல. எடப்பாடி ஆட்சியில பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம், கிராமப்புற மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு, விலைவாசி கட்டுக்குள்ளே இருந்தது, கொரோனா மேனேஜ்மெண்ட் வெகு சிறப்பாக இருந்தது. மத்தியில் இருக்கக்கூடிய அந்த மத்திய அரசாங்கத்தோடு மோதல் போக்கை கடைபிடிக்காமல் அனைத்து திட்டங்களையும் தமிழ்நாட்டிலே நடைமுறைப்படுத்தினார். விவசாயிகளுக்கு நேரடியாக வங்கி கணக்கிலே 6000 ரூபாய் வரவு வைத்தது, ஜலஜீவன் திட்டம். எடப்பாடி ஆட்சியில மத்திய அரசாங்கத்துடைய எல்லா திட்டங்களும் மோதல் போக்கே கிடையாது, எல்லா திட்டங்களும் நல்லபடியா நடந்தது. இப்ப திமுக ஆட்சியில மத்திய அரசாங்கம் நிறைவேற்றக்கூடிய அத்தனை திட்டங்களுக்கும் தடை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். எம்ஜிஆருடைய கொள்கை என்ன? மத்திய அரசாங்கத்தோடு நல்லிணக்கமாக இருப்பது. அப்பதான் தமிழகம் வளரும். வளமான தமிழகம், வலிமையான பாரதம் உருவாக வேண்டும் என்று சொன்னால் இந்த டபுள் இன்ஜின் அரசு அமையணும். மத்தியிலே மோடி, மாநிலத்தில் எடப்பாடி என்கிற நிலை வருகிற 26 உருவாகும். தமிழகம் முழுக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேற்கொண்டிருக்கின்ற அந்த பயணம் வெற்றி பெறுவதற்கு இந்து மக்கள் கட்சியின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பள்ளி கல்லூரி விடுதியை வந்து என்ன சமூக நீதி விடுதின்னு அறிவிச்சிருக்காரு முதலமைச்சர். அதை பத்தி உங்க கருத்து?
வெற்று அறிவிப்பு. பள்ளி கல்லூரி விடுதிகள் எல்லாத்திலையுமே நீங்க அதிலும் குறிப்பாக பட்டியலின மக்கள் வசிக்கக்கூடிய இந்த ஆதி திராவிடர் நலத்துறை மூலமாக நடக்கக்கூடிய விடுதி எல்லாம் நல்ல சாப்பாடு இல்ல, நல்ல தங்குமிடம் இல்ல, எல்லா இடத்துலயும் ஊழல். இத போய் சமூக நீதினு சொல்லுவது வெட்கக்கேடானது. சமூக நீதிக்கும் திமுக ஆட்சிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதனால இந்த மாணவர் விடுதிகளை நல்லா மேம்படுத்தணும், உணவு தரத்தை மேம்படுத்தணும், தங்குமிட வசதிகளை மேம்படுத்தணும். அதையெல்லாம் செய்யறது விட்டு போட்டு சும்மா பேர் மாற்றம் தான். இந்த அரசாங்கமே விளம்பர அரசு தானே. எங்க பார்த்தாலும் கருணாநிதிக்கு சிலை, புது புது திட்டங்களை, புதிய புதிய பேர், ஓரணியில் தமிழகம், நான் முதல்வன் திட்டம், இப்படி ஏதாவது புதுசு புதுசா டெய்லி ஒண்ணு அறிவிச்சுட்டே தான் இருக்கிற வெற்று அறிவிப்பு, காகித அறிவிப்பு, விளம்பர மாடல் அரசு என்பதுக்கு உதாரணம் தான் இந்த சமூக நீதினு சொல்லி இருக்கிறது. ஆகவே ரொம்ப மோசமா இருக்கு. நம்முடைய பட்டியலின மக்கள், மாணவர்கள், குறிப்பாக அவர்கள் படிக்கக்கூடிய ஹாஸ்டல்ஸ் எல்லாமே ரொம்ப மோசமா இருக்கு. அதுக்கு சமூக நீதினு பேர் வச்சிருக்கிறது மிக தவறானது. அதுக்கப்புறம் தகைசால் தமிழர் விருது, யாரெல்லாம் திமுக பிரச்சாரம் பண்றானோ அவனுக்கெல்லாம் தகைசால் தமிழர் விருது. கம்யூனிஸ்ட்காரன் திமுக கூட்டணியில் இருக்கிறான், அதனால நல்ல கண்ணுக்கு தகைசால் தமிழர் விருது. புரியுதுங்களா?
அடுத்து வந்து இப்ப முஸ்லீம் லீக் திமுக கூட்டணி இருக்குது, அதனால அவருக்கு தகைசால் தமிழர் விருது இல்லைங்களா? எப்பவுமே திமுக தன்னுடைய ஜால்ராக்களுக்கும் துதிபாடிகளுக்கும் நம்ம ஐயா சுபவிக்கு வந்து எப்படி பாடநூல் கழக தலைவராக்கி இருக்கிறாங்க இல்லையா, அது மாதிரி இது இப்படி இப்படி எல்லாம் பொறுப்பு கொடுத்து அப்படித்தான் விடுதலை சிறுத்தை வச்சிருக்கிறாங்க. லியோனிக்கு ஒரு விருது. அதனால இந்த அரசாங்கம் கட்சி பணத்திலே, இந்த அரசாங்கம் கட்சி பணத்துல விருது கொடுத்தா நம்ம ஏன்னு கேட்க மாட்டோம். ஆனா தகைசால் தமிழர் விருது என்று சொல்லி அரசாங்கத்தின் மூலமாக தன்னுடைய கூட்டணி கட்சியை திருப்திப்படுத்துவதற்கு இப்படி எல்லாம் வந்து இதெல்லாம் சும்மா திருப்திப்படுத்துறதுதான். கூட்டணி கட்சி அவங்களுக்கு ஆட்சியில் இடம் கொடுக்க மாட்டாங்க எப்பவுமே. கருணாநிதி காலத்திலிருந்து இதயத்துலதான் இடம். கூட்டணி ஆட்சியில எப்பவுமே இடம் கொடுக்க மாட்டாங்க, இவனே இடம் கேட்க மாட்டான். புரியுதுங்களா? சும்மா ஏதாவது போராட்டம் ஏதாவது நடத்திட்டு இருப்பாங்களே ஒழிய, உங்களுக்கு நாங்க சொல்றதை விட மிக அதிகமா தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு என்ன கதியில் இருக்குதுங்கிறத கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க பேசுறாங்க. பட்டியலின மக்கள் எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள், திமுக ஆட்சியில தீண்டாமை இழிவுகள் எப்படியெல்லாம் இருக்குதுங்கிறத விடுதலை சிறுத்தைகள் பேசணும். ஆனா பேசாம இருக்கிறாங்க. புரியுதுங்களா? ஆகவே இந்த தகைசால் தமிழர் விருது வழங்கப்பட்டது. அது மட்டுமல்ல, இப்ப இந்த கவர்மெண்டே திவாலாயிரும் போல் இருக்குங்க. மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த குழந்தைகளுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு போசான் திட்டம் இருக்குது. அந்த திட்டத்துல பணியாற்றுவதற்கு சம்பளம் கொடுக்கல. சமூக நலத்துறை மூலமாக அந்த திட்டம் நடைமுறைப்படுத்துகிறது, சம்பளம் கொடுக்கல. பேராசிரியர்கள் இருக்காங்க இல்லைங்களா, பகுதி நேர பேராசிரியர்கள், அவங்களுக்கும் சம்பளம் கொடுக்கல. கேட்டா பணம் இல்ல. இன்னைக்கு பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம் நடத்துறாங்க, அவங்க மேல தடியடி. ஆசிரியர்கள் அவங்க கோரிக்கை, அந்த பழைய ஓய்வூதிய திட்டம், ஆசிரியர்களுக்கான அந்த பல்வேறு கோரிக்கைகள் திமுக ஆட்சியில தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தது. மருத்துவர்கள், செவிலியர்கள் திமுக ஆட்சி தேர்தல் வாக்குறுதியா கொடுத்தது. ஆனா அதையெல்லாம் நிறைவேற்றாம அவங்க எல்லாம் போராட்ட களத்துக்கு வந்திருக்கிறாங்க. போராட்ட களத்திற்கு வருபவர்களை அடித்து துன்புறுத்தி இருப்பதற்கு இன்னைக்கு நடந்திருக்கு. பகுதி நேர ஆசிரியர்கள் மீது தடியடி நடத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு என்னுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசிரியர் சங்கங்களை உடைக்கிற முயற்சி பண்றாங்க. ஆசிரியர் சங்கங்களை அவங்க வந்து தங்களுடைய குறைகளை, கோரிக்கைகளை வெளியே சொன்னா கூட உடனே என்ன பண்றாங்கன்னா, நாங்க 100 தலைமை ஆசிரியருக்கு நாங்க 10 லட்ச ரூபாய் விருது கொடுக்கிறோம். 100 தலைமை ஆசிரியர் விருது கொடுக்கறதா, இது வந்து எல்லாம் திமுகவினருக்கு விருது கொடுக்கிறதா. அரசு போலீஸை பயன்படுத்துகிறது தவறாக தன்னுடைய கட்சி வேலைகளுக்கு. இந்த அரசு ஆசிரியர்களை தன்னுடைய கட்சி வேலைகளுக்கு பயன்படுத்த முயற்சிக்கிறது. மருத்துவர்களை, அரசு ஊழியர்களை, இவங்களெல்லாம் தங்கள் கட்சி வேலைகளுக்கு. இப்ப எல்லாம் தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா, இன்னும் 10 லட்சம் பேருக்கு வந்து 1000 ரூபாய் கொடுக்க போறாங்களா பெண்களுக்கு. உடனே வீடு வீடா போய் ஆதார் கொடு, இதெல்லாம் கேட்கறது தப்பு.
ஆதார் கார்டு கொடு, உங்க வீட்டுல என்ன இருக்குது, இப்படி நீ வந்து கொடுக்க மறுத்த, நீ பெயர் பதிவு செய்ய மறுத்தன்னா, இப்ப இந்த ஓரணியில் தமிழகம்னு போய் எல்லாம் கேக்குறாங்க இல்லையா? அப்புறம் இன்னும் ரொம்ப விந்தையான விஷயம் என்ன தெரியுமா? இவர் வந்து தன்னுடைய ஆட்சியினுடைய சாதனையை சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கறதே இல்லை. எப்ப பார்த்தாலும் மத்திய அரசு எதிர்ப்பு, இல்லாத இந்தி எதிர்ப்பு, புரியுதுங்களா? இந்தி எங்க இருக்குது? இங்க இந்தி திணிப்பு, இல்லாத இந்தி எதிர்ப்பு. நாங்க மானத்தை காப்பாத்த போறோம், நாங்க மொழியை காப்பாத்த போறோம், நாங்க பண்பாட்டை காப்பாத்த போறோம், நாங்க மண்ணை காப்பாத்த போறோம்னு திமுக அரசு சொல்றது விந்தையா இருக்குயா? உன் கட்சிக்காரனே சொல்லி இருக்கிறான் மணல் கொள்ளை எவ்வளவு நடந்திருக்குதுன்னு. துரைமுருகன் ஐயா ஒரு 60,000 கோடி அடிச்சிருப்பாரு அப்படின்னு அவங்க கட்சிக்காரங்களே போன்ல பேசுறாங்க. சாராய ஊழல், டாஸ்மாக் ஊழல். நீங்க வந்து மண்ணை காப்பாத்துறேன், மக்களை காப்பாத்துறேன், பண்பாட்டை காப்பாத்துறேன். இது வந்து இவங்களுக்கு வந்து அதிமுக, பிஜேபி, மத்திய அரசு, நாங்க எங்க ஆட்சி சிறப்பான அரசுன்னு சொல்ல முடியல. எடப்பாடி ஆட்சியை விட எங்க ஆட்சி நல்லாட்சின்னு சொல்லு, அப்படி ஓட்டு கேளு மக்கள் கிட்ட. இல்ல மோடி ஆட்சியை விட எங்க ஆட்சி நல்லாட்சின்னு சொல்லி ஓட்டு கேளு. எப்ப பார்த்தாலும் அவதூறு பிரச்சாரம் செய்து கொண்டே, வெறுப்பு பிரச்சாரம் செய்து கொண்டே அவர்கள் இன்றைக்கு இந்த ஓரணியில் தமிழகம் அதுல போய் வீடு வீடா போய் நான் உனக்கு 1000 ரூபாய் தர்றேன், அதுக்கு உன் ஆதார் கொடு, ஒரு ரேஷன் அட்டை கொடுன்னு கேட்கறது சட்டவிரோதம். இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கிறேன்.
சேந்தனார் கருவூரார் தெள்ளு பூந்துருத்தி நம்பி பரிஞான கண்டராதித்தர் வேணாட்டடிகள் வாய்த்த திருவாழி அமுதர் மருவு புருடோத்தமர் சேதிராயர் மூலர் மண்ணு திரு ஆலவாயார் ஒரு காரைக்கால் அம்மை ஐயடிகள் சேரமான் ஒன் கபிலர் பரண் நம்பியாண்டார் நம்பி சேக்கிழாரும் சிவனரி திருமுறைகள் 12 அருள் செய்த தெய்வீக தன்மையோரேன்னு பெரியவர்களால் நம்ம போற்றப்பட்டிருக்காங்க. அப்பேற்பட்ட இவ்வளவு பெரியவர்கள்லாம் வந்த பரம்பரையில நாம் வந்ததுனால அந்த புண்ணியம் தான் நம்ம இந்த அருட்செயல்களை நம்மளை ஈடுபடுத்த.
हीनाममित्रिरवतो या देवी सर्वभूतेषु विद्यारूपेण संस्थिता। नमस्तस्यै नमस्तस्यै नमो नमः। नमो देवी महादेवी शिवाजी सततं नमः। रौद्राजी नमो नित्याजी गौरी नमो नमः। दुर्गाजी दुर्गदादाजी साङ्घाजी सर्वकारिणी यात्यैव देवदुर्गाजी धूम्राजी सततं नमः। ஓம் ஸ்ரீ புஸ்தக மகாசரஸ்வதி நமः. புஸ்தக மகாசரஸ்வதி மூர்த்தயே நமः. ஓம் ஸ்ரீ மகா புஸ்தக மகா பிரபாம் சந்திரார்த்தாங்கிதமஸ்தகாம் நிஜகரைः சம்பிப்ரதீம் மாதராதி வீணாமக்ஷகுணம் சுதாಢ்யகலசம் வித்யாம் சதுர்கஸ்தனீ திவீராபரணீ விபூஷிதகணம் ஹம்சா.
திருச்சிற்றம்பலம்.
வாத்தியம். முதலிலே மணிவிழாவினுடைய மலராக வெளியிட இருக்கின்றது. அதனை நமது விழாய் தமிழ் மன்றம் அவர்கள் இந்த முதல் பிரதியினை பெற்றுக்கொள்வார். சகல வாத்தியம். உலகளாவிய தமிழ் சைவம் ஸ்ரீமான் அர்ஜுன் சம்பத் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். இந்து முன்னணி.
நூலை அனைத்து ஆதீனங்கள் திருக்கரங்களால் வெளியிடப்பட்டு சிவாகம பாடமஞ்சரி எங்களது குருநாதர் பெற்றுக்கொண்டார். மணிவிழா மலரை.